ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் நீ கவலைப்படாதே. உன் கவலை உன் மனதின் நிம்மதியை சிதைத்துவிடும். இன்னும் கொஞ்சம் காலம் மட்டும் காத்திரு. நிச்சயமாக அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும். கடந்த காலத்தை எண்ணி கலங்காதே. கடந்த காலம் உன் தலையை உடைக்கும் சுத்தியலாக இருக்கக்கூடாது. அது உன்னை முன்னோக்கி உந்தும் தள்ளு பலகையாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வேன் என்று முடிவெடு. மகிழ்ச்சியே உன் வாழ்க்கையின் வழியாக இருக்கட்டும். வாழ்க்கையில் கிடைப்பதை அனுபவி, கிடைக்காததை ரசித்துக்கொள். இழந்ததை உணர், பிடித்ததை உணர், பேராசையை தவிர், பழைய நினைவுகளை நினைத்து மகிழ். வாழ்க்கை இனிக்கும். இல்லாத விஷயங்களுக்காக வருத்தப்படுவதை விட இருக்கும் விஷயங்களுக்காக நன்றி சொல்லிப்பார். நீ நினைப்பதை விட உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என் பிள்ளையே, எத்தனை வலி வந்தாலும் அழாதே. உன்னை கேலி செய்பவன் முன் சிரித்து கொண்டே இரு. அளவுக்கு மீறிய கோபம் வந்தால் மௌனத்தை கடைபிடி. உன்னை அலட்சியம் செய்பவர்களிடமிருந்து விலகி நில். உன்னிடம் அன்பு காட்டினால் நன்றி மறவாமல் இரு. யார் மனமும் புண்படும்படி பேசாதே. இவ்வளவுதான் வாழ்க்கை. என் பிள்ளையே, இறைவன் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை நம்பு. ஏனெனில் இரண்டு விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, நானே உன்னை காப்பாற்றுவேன், அல்லது அந்த சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பேன். புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாயிரு. விதியும் வெறுத்து விலகி போகும். வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் சாலை பயணத்தின் போது ஏற்படும் குன்றுகள் போல. முதலில் கடக்க முடியாதவை போல் தோன்றும். நெருங்கி போய் பார்த்தால் அப்படி ஒரு பெரிய பள்ளம் அல்ல என்று தோன்றும். எல்லாம் கூடிய விரைவில் மாறும். நீ ஆசைப்படும் வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழப் போகிறாய். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்காக அல்ல. இதுவரை உனக்கு கிடைக்காததை நினைத்து வருத்தப்படாதே. இனி உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் பிரம்மாண்டமாயிருக்கும். என் பிள்ளையே, நீ என்னை வழிபடுவதை விட எப்போதும் இனிமையாகவும் சிரித்த முகத்துடனும் இருந்தாலே நீ எப்பொழுதும் என் அருகிலேயே இருப்பாய். இப்போது நீ அனுபவித்து கொண்டிருக்கும் துயரங்கள் நீங்க போகிறது. கவலைப்படாமல் இரு.
என் மூச்சும் பேச்சும் என் அப்பனே என்று வாழும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் எதிர்காலத்தில் மட்டுமே உள்ளது. எந்த நிலையாக இருந்தாலும் தன்னிலை மாறாமல் தனக்கு தகுதியான நிலையை தானே அமைத்து கொள்வதுதான் ஒருவரின் சிறந்த நிலையாகும். சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். எதை பற்றியும் அதிகம் சிந்திக்காதே. நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார். சிரித்து கொண்டே கடந்து செல். என் திருவடியை மட்டும் பற்றிக்கொள். உனது எல்லா துயரங்களையும் பிரச்சனைகளையும் நான் சத்தியமாய் சரி செய்வேன். என் பூரண சரணாகதி அடைந்துவிடு. இதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையுடன் என் முன் அமர்ந்து, இத்தனை காலம் பல பிறவிகளாக உம்மை மறந்திருந்தேன், இப்போது நான் உணர்வு பெற்றுவிட்டேன், என ஏற்று ரட்சித்து காத்தருள்வாய் அப்பனே என்று பிரார்த்திப்பதாகும். இந்த பக்தியை கற்று நீ முழு மனதுடன் என்னிடம் சரணடையும் போது பாதை திறக்கப்படுகிறது. உன் வாழ்க்கை வசந்தமாகிறது. உன்னுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் குறித்து வைத்து கொண்டிருக்கின்றேன். நீயே அதை மறந்தாலும் நான் மறக்கவே மாட்டேன். தகுந்த காலத்தில் நடத்தி தருவேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என்னை மட்டுமே நம்பு. எது வந்தாலும் நீ என்னை பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் இழக்காதே. உன் தலைமீது எத்தனை பாரம் இருந்தாலும் அதையும் தாண்டி என் ஆசீர்வாதம் இருக்கிறது. என்றும் என் திருவடி நிழலில்தான் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். பெரும் புகழும் செல்வமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நீ வேண்டிய வரம் நிச்சயம் கிடைக்கும். இதுவே இன்று நான் உனக்கு கொண்டு வந்த நற்செய்தி. எல்லா பிரச்சனைகளும் என்னிடம் அடங்கியே தீரும். அதனால் உன் பிரச்சனைகளை பூரணமாய் என்னிடம் தந்துவிடு. என் பிள்ளையே, எத்தனை முறை உனக்கு சொல்வது, மனிதர்களிடம் மனதை கொடுத்துவிட்டு புலம்பாதே என்று. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்பொழுதே திருந்துவிடு. பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அதனுடன் வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். உதவி இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதே, உனக்கு நீயே உதவி செய்.
உனக்கு நீயே உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் உனக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பன் நீயே, ஒரே பகைவனும் நீயே. மனபலம் என்பது மனதில் தாங்க முடியாத வலியும் வேதனையும் இருந்தாலும் உதட்டில் ஒரு சிறு புன்னகையை உருவாக்கிக் கொள்வதே உன்னுடைய பலமாகும். உன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்ற எண்ணத்தை முதலில் விடு. விமர்சனங்கள் இல்லாமல் வளர்ச்சி ஏது? வாழ்வில் மென்மேலும் வளர விமர்சனங்களை உரமாக்கிக் கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் உன்னை மட்டும் விமர்சிக்காமல் இருக்குமா என்ன? மனதில் சலனம் கொள்ளாதே. பிறரை சார்ந்து நிற்பவர்களிடமே சலனம் இருக்கின்றது. சுதந்திரமாக உள்ளவனிடம் சலனமில்லை. சலனம் எங்கே இல்லையோ அங்கே அமைதி உண்டு. அமைதி எங்கே உள்ளதோ அங்கே இன்பம் துய்க்கும். களியாட்டம் இல்லை. இன்ப வேட்டை எங்கே இல்லையோ அங்கே வருதலும் போதலும் இல்லை. வருதலும் போதலும் எங்கே இல்லையோ அங்கே ஒரு நிலையிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுதலும் இல்லை. ஒரு நிலையிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுதல் எங்கே இல்லையோ அப்போது இங்கும் அங்கும் என்பது இல்லை. இங்கும் அங்கும் என்பது எங்கே இல்லையோ அதுவே துக்கத்தின் முடிவு. உனது வாழ்க்கை எந்த சாலையில் போனாலும், நீ எண்ணியது நடந்தாலும் நடக்காவிட்டாலும், எண்ணாதது நடந்தாலும் யாவும் உன் விதி ரேகைகளின் விளைவே. நீ கருப்பையில் இருக்கும் போதே நீ போக போகிற பாதைகளும் இடமும் நேரமும் உனக்குள் திணிக்கப்படுகின்றன. நீ எங்கே போனாலும் எப்படி வாழ்ந்தாலும் அது இறைவன் விதித்ததே. நிரந்தரமான இன்பம் துன்பம் அடைந்தவர்கள் என்று யாரும் இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், ஒரு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கை என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாய் புன்னகையுடன் நகர்ந்து செல். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த அப்பா உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.